வணக்கம் நேயர்களே, Little Singer சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பைரவருக்கு வெற்றிலை மூட்டை, அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். என்னடா பைரவருக்கு வெற்றிலை மூட்டையா அப்படின்னா என்னது அப்படின்னு பார்த்துக்கிட்டா, இப்போ வாழ்க்கையில் வந்து பாதி பேர்த்துக்கு இல்லை முக்கால்வாசி பேருக்கு வந்து கடன்கள் வந்து கடன் தொல்லை அதிகமாகவே இருக்குங்க. அதை வந்து குறைக்கிறதுக்காண்டான பரிகாரம் தாங்க இது. இதை எப்படி செய்யணும், எந்த மெத்தடில் செய்யணும், என்ன மாதிரிலாம் செய்யணும், இது என்னென்ன பயன்கள்லாம் கொடுக்கும், எந்த என்ன கிழமையில செய்யணும், என்ன நேரத்தில் செய்யணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பைரவருக்கு ஒரே ஒரு மந்திரம் மட்டும் சொல்லணுங்க. அதையும் நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா நீ உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக கடன்கள் வந்து கம்ப்ளீட்டாக குறையுங்க. இதை நீங்களே வந்து உணர்வீங்க. வாங்க பார்க்கலாம். ஒரு சிகப்பு கலர் துணி எடுத்துக்கணுங்க. சிகப்பு கலர் துணியில் தாங்க போடணும். இது சிகப்பு கலர் துணி ஸ்கொயர் ஷேப்பில் நான் கட் பண்ணியிருக்கேன், எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா ஒரே ஒரு வெற்றிலைங்க. இதில் காம்பை எடுத்துடணுங்க. காம்பை எடுத்த வெற்றிலை எடுத்துக்கணுங்க. அதுக்கப்புறம் நான் உப்பு எடுத்திருக்கேன், கல்லுப்பு. இதுதாங்க ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். இதில் ஒரு கையளவு உப்பு எடுத்துக்கணுங்க. இதுக்கு ரொம்ப முக்கியமான பொருள் வந்து இந்த கொட்டாம்பாக்கு தாங்க. இது தாங்க ரொம்ப முக்கியம். இது இதில் கண்டிப்பான முறையில் இது போடணுங்க. ரோஜா பாக்கோ இல்லை நிஜாம் பாக்கோ இதெல்லாம் வந்து போடக்கூடாதுங்க. கொட்டாம்பாக்கு மட்டும்தாங்க, ரெண்டு மட்டும்தாங்க போடணும், வச்சிடணுங்க. இது மூணும் சேர்றனால பைரவருக்கு வந்து ரொம்ப உகந்ததாக இருக்குங்க. கம்ப்ளீட்டாக, அதாவது ஃபுல்லாக கடனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிருவாருங்க. உடனே சட்டுன்னு குறையாது, கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இந்த பரிகாரம் செய்ய செய்ய உங்களுக்கு நீங்களே உணர்வீங்க. அப்படி வந்து குறைஞ்சிருங்க. இதை மூட்டை மாதிரி கட்டிடணுங்க. இதுக்கு நூலெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுங்க. அதே சிகப்பு துணியில் நான் கொஞ்சோண்டு கட் பண்ணியிருக்கேன், கட்டுற மாதிரி இந்த மாதிரி எடுத்துக்கணுங்க. இதில் இப்படி கட்டிடணுங்க. மூணு முடிச்சு போடணுங்க. அவ்வளோதாங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான பரிகாரங்க. நீங்கள் ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. இது எந்த கிழமை அப்படின்றத சொல்கிறேன்.
இது எந்த கிழமையில செய்யணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டா வியாழக்கிழமை மாலை மாலை ஐந்து மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே செஞ்சிடணுங்க. இந்த பரிகாரத்தை ஆறு மணியை தாண்ட விடக்கூடாதுங்க, இல்லை அஞ்சு மணிக்குள்ளே செஞ்சிடக்கூடாதுங்க. அஞ்சு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே இந்த மூட்டையை வந்து நீங்கள் கட்டி உங்களுக்கு எந்த தெய்வம் இஷ்ட தெய்வம், இப்போ நீங்கள் பைரவர் ஃபோட்டோ வந்து யார் வீட்லேயும் இருக்காதுங்க, வச்சிருக்க மாட்டாங்க. அதனால உங்களுக்கு எந்த ஃபோட்டோ, சிவபெருமானோ இல்லை மீனாட்சி சாமியோ இல்லை கணபதியோடைய ஃபோட்டோ இருந்துச்சோ அந்த அதுக்கு முன்னாடி இந்த மூட்டையை வச்சிருங்க. இந்த மூட்டையை அதுக்கு முன்னாடி வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மூட்டையை கையில் எடுத்து இப்படி கை கூப்பி ஓம் சொர்ணா ஆகர்சன பைரவாயை நமக அப்படின்னு பதினோரு முறை சொல்லணுங்க. எனக்கு இந்த இது வரலங்க, நீங்கள் இந்த உச்சரிக்கிறது எனக்கு இந்த இது வராதுங்க அப்படின்னு நினச்சா வெறும் பைரவாயை நமக அப்படின்னு சொன்னால் போதுங்க. பைரவர் உடனே வந்துடுவாருங்க. வந்து கடன்களை கம்ப்ளீட்டாக அடைச்சிருவாருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கடன்கள் வந்து அடைய ஆரம்பிக்குங்க. இதை நீங்களே உணர்வீங்க. எவ்வளோ பண கஷ்டமாக இருந்தாலும் அந்த கடனுக்குன்னு சொல்லும்போது கரெக்டாக பணம் வந்து உங்களுக்கு வந்துருங்க. இந்த துணியை வந்து மாற்ற தேவையில்லைங்க. இந்த துணியையும் இந்த முடிச்சு போட்ட இந்த துணியையும் நீங்கள் மாற்ற வேண்டாம். அதை நீங்கள் எப்பயாவது ஒருக்கா மாற்றினா போதும், இல்லை மாதத்துக்கு ஒரு தடவை மாற்றினா கூட போதுங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உள்ளே இருக்கிறத வந்து வார வாரம் மாற்றி விட்டுருணுங்க. வெத்தலையும் சரி, உப்பையும் சரி, கொட்டாம்பாக்கையும் சரி, மூணையுமே மாற்றிடணுங்க. இந்த பயனுள்ள தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி.